ஹாய் மக்களே, ஒருத்தர் நம்மளை எல்லாத்தையுமே அணிலு அணிலுன்னு சொல்லுவார். ஆனால் அது தன்னைத்தானே புலின்னு சொல்லிக்கிற ஒரு தவளை. கொஞ்ச நாளாக அவர் எல்லாத்தையும் பதுமையாக மெதுவாக பேச ஆரம்பித்தார். நானும் என்னடா இது புலி பதுங்குதோ, அப்போ இது நிஜமாவே புலிதான் போல இருக்குது, தவளைன்னா ஏதாவது கத்திக்கிட்டே இருக்கும், இவர் என்ன முந்தியெல்லாம் எல்லாம் இழிச்சு இழிச்சு பேசுவாங்க, இப்போ கொஞ்சம் மெதுவாக பேசுகிறாரே என்னடா அப்படின்னு நானும் யோசித்தேங்க. இந்த புலி வந்து காட்டுக்குள்ளே போனானே கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டாங்க போல இருக்கு, மரங்களோட பேசுனது அங்கேயே தங்கிருச்சு போல இருக்கு புலி, அதுலேருந்து கொஞ்சம் மெதுவாக பேசுது அப்படின்னு நினச்சேங்க. இல்லை நான் புலி கிடையாது தவளை தான் அப்படின்னு அவர் மறுபடியும் ஒரு வார்த்தையை விட்டுட்டார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு விஜயை கடிச்சு கேப்டனை கடிச்சு விஜயை கடிச்சு இப்போ எம்ஜிஆரையும் கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது அது ஒரிஜினலாகவே புலி கிடையாது, தவளை தான். இப்போது எம்ஜிஆரின் வரலாறு வந்து அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. ஒரிஜினல் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களே அவரை புலின்னு சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து எம்ஜிஆர் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நம்ம வேலு நாச்சியார் வந்து ஜான்சி கதையோட சொன்னார் பார்த்தீங்களா, ஜான்சி ராணியம்மா கதையோட, அது மாதிரி எம்ஜிஆரோட கதை கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கமல் கேட்டார்ல, நாயை பற்றி நாயை பற்றி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் கழுதையை ஏன்டா காப்பாற்றலன்னு கேட்டார். அது மாதிரி இவர் கச்சத்தீவை பற்றி ஏன் பேசலன்னு கேட்டால் பெரியார் டேமை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி அதை விடுங்க. ஆனால் எங்கள் அண்ணன் பார்த்தீங்களா, ஒரு வானர கூட்டத்தை வச்சு ஒரு ராஜா அரசாணையில் உட்காந்து பட்டாசுமே நடத்தினாராம். எங்கள் ராஜாவுக்கு நாங்கள் அரசவையில் முதலமைச்சராக உட்கார ப வைப்போம், நீங்கள் எங்களை வானரம்னு சொல்லிக்காங்க, அணிலுன்னு சொல்லிக்காங்க, நீங்கள் மனிதர்களாக இருந்தாலும் விலை போகக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீங்க. ஆனால் அந்த அன்புக்கு அடி அடிமையானவங்க விலை போக மாட்டார்கள். ஒரு பேரை திரும்ப திரும்ப சொல்லும்போது அது இந்த பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும் போது அது ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாருமே TVK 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 அப்படின்னு கத்தினாலும் சரி, தளபதி தளபதி தளபதின்னு கத்தினாலும் இந்த பிரபஞ்சத்தில் அது அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். அது மற்றவங்க காசு வாங்கிட்டு எங்களுக்கு பண்ணுற பிரச்சாரம் தான். மக்களே, நம்ம அண்ணே நல்லா சூப்பராக க்யூட்டாக ஹார்ட் விட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு அது அந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அரியலூரில் எவ்வளவு நைட்டு கூட்டம், டென்ஷனில் அந்த டென்ஷனை போக்கிக்கிறதுக்கு அன்பாக அந்த க்யூட்டான ஹார்ட்டை வாங்குறது, கோயிலில் உட்காந்து ஆயிரம் பேர் அழுதாலும் குழந்தைகிட்ட விளையாடுற சாமி மாதிரி எனக்கு தோணுச்சு.